நான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை அறிய வேண்டும். அறிவதோடு மட்டுமல்ல, அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை இறைவன் எப்பொழுதும் நமக்கு கொடுக்கின்றார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை அறியக்கூடிய நிலையில் கூட நாம் இல்லாத நிலையில் தான் இருக்கிறோம். ஆனால் இயேசுடைய வாழ்க்கையோடு அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, நான் எதற்காக இந்த உலகிற்கு வந்திருக்கிறேன், என்னுடைய பணி என்ன, நான் எப்படி வாழ வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என யாவற்றையும் அறிந்தவராக இருந்தார். அறிந்தவராக மட்டும் அல்ல, அதை நிறைவேற்றக்கூடியவராக அவர் இருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அந்த நாள் முழுவதும் இயேசு பல பணிகளை செய்கின்றார். சீமோனுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய மாமியாருடைய காய்ச்சலை அவர் ஜெபித்து குணப்படுத்துகின்றார். மாலை வேளை வருகின்றது. ஏராளமான பேர் இயேசுவை வீட்டிற்கு தேடி வருகின்றார்கள். நகர் முழுவதும் அந்த வீட்டின் வாசலில் காத்து கிடக்கின்றது. அது நிச்சயமாக மாபெரும் கூட்டம். எல்லாரும் நிறைய நோயாளர்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள், பேய் பிடித்தவர்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அத்துணை பேரையும் இயேசு மிக பொறுமையோடு அணுகி அவர்களுக்கு நலமளிக்கின்றார். சரி, நாள் முழுக்க இவ்வளவு டயர்டாயிடுச்சு. ஆனால் அந்த சோர்வின் நேரத்தில் அவர் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவை பற்றி நாம் பார்க்கின்றோம். இரவிலே எந்த நேரத்தில் தூங்க வேண்டுமோ அந்த நேரத்தில் தூங்கி கருக்கல் வேளையில் எழுந்து அவர் கடவுளிடம் ஜெபிக்கின்றார். பிரியமானவர்களே, பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஜெபம், பணி இரண்டையும் வெவ்வேறு நிலைகளில் நாம் நிலைநிறுத்த வேண்டும். ஒரு சிலர் பார்த்தா எப்பொழுதுமே ஜெபிக்கிறோம் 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 ஜெபிக்கிறோம்ட்டு செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை அறியாமலே விட்டு விடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, நாள் முழுக்க எங்களுக்கு பல்வேறு விதமான பணிகள், அங்க போகணும் இங்கே போகணும், உடம்பே அசதியா இருக்குது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் எப்படி ஜெபத்துக்கு வருவது? ஜெபத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசை. கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஆசையை எங்கு பயன்படுத்த முடியும்? வெறுமை ஒரு இடத்துல போய் தேக்கி வச்சிருக்க முடியுமா? கடவுளுடைய ஆசை என்பது உண்மையாக ஒரு மனிதனுக்குள் இறங்கி வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த ஆசை தேக்கமடைய முடியாது. மாறாக அது மக்களுக்கு பயன்படுகின்ற அளவில் சென்று கொண்டே இருக்க வேண்டும்.